அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி நாளை நாட்கள் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டின் போது என்னென்ன விலை உயர்த்தப்படும், என்னென்ன விலை குறைய உள்ளது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மத்திய பட்ஜெட் தாக்கல் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி நாளை நாட்கள் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளனர். வருமான வரி முதல் தங்கம் விலை வரை பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டாடப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாட்டின் கண்கள் அனைத்தும் தற்போது டெல்லியை நோக்கி திரும்பியுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 2026ஆம் ஆண்டு முதல் 2027ஆம் ஆண்டு வரை வெளியிடப்பட உள்ள இந்த பட்ஜெட்டின் போது பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டாடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி காலை 11 மணிக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளனர். வழக்கமாக விடுமுறை நாட்கள்ல பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் நடைமுறை இல்லை என்றாலும் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக முதலீட்டாளர்கள் வசதிக்காக பங்கு சந்தைகளும் நாளை நாட்கள் வழக்கம் போல் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் அப்போதே பரபரப்பு தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த பட்ஜெட் தாக்கலின் போது பல்வேறு முக்கிய அம்சங்கள் கொண்டாடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பல சலுகைகளும் கொண்டாடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய நாட்கள்ல அதாவது பல்வேறு வரிகள் குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தங்கத்திற்கான இறக்குமதி விலை குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதற்கான வரிகளும் குறைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தங்கத்தின் விலை கணிசமாக குறைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக விவசாயிகளுக்கு பொறுத்தவரை பிரதான் கிசான் திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் ரூபாய் 6000 கொடுக்கப்பட்டு வராங்க. அந்த 6000 இந்த நிதியாண்டின் போது 8000 அல்லது 9000 ஆக உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். பூமி தாய் திட்டத்தின் கீழ் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க கூடுதல் மானியம் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் குறிப்பாக சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் மீண்டும் விரிவு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதற்கான நிதி ஒதுக்கீடு கூடுதலாக நிறைவேற்றப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பிறகு ஃபாஸ்டாக் சொல்லக்கூடிய இந்த திட்டத்தில் குறிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஃபாஸ்டாக் திட்டம் மீண்டும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் KYC திட்டம் ஃபாஸ்டாகில் செயல்படுத்தப்பட மாட்டாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக நாளை நாட்கள் கேஸ் சிலிண்டர் விலை மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக பான் மசாலா மற்றும் குட்கா உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் விலை மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதற்கான வரி விகிதமும் கூடுதலாக கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக வங்கிகளுக்கான வரி விகிதம், குறிப்பாக வங்கிகளுக்கு வட்டி விகிதம் தற்போது வரை உயர்த்தப்படாமல் இருந்த நிலையில் மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதாக அடுத்தபடியாக ஒரு புதிய மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது கிடைத்துள்ளது. நாளை நாட்கள் காலை 11 மணி அளவில் இந்த பட்ஜெட் தாக்கல் வெளியான பிறகு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கொடுக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.